ஆகா என்ன வீடியா! இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா மதுரை பனங்காடி ஏரியாவில் மொத்தம் ஒரு 2.25 சென்ட் லேண்ட் ஏரியாவில் 690 ஸ்கொயர் ஃபீட் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண ஒரு 2 BHK வீடு தான் பார்க்க போகிறோம். இந்த வீடு பார்த்தீங்கன்னா ஒரு சவுத் ஃபேசிங் பிளாட்டில் சவுத் ஃபேசிங் மெயின் டோர் வச்சு இந்த வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. வீட்டோட மெயின் டோருக்கு சேஃப்டி கேட் கொடுத்தாங்க. ரைட்டில் ஸ்டெப்ஸ் கொடுத்தாங்க. மாடிக்கு போகிறக்கு ப்ரொவிஷன் கொடுத்தாங்க. இப்போ நம்ம அந்த வீட்டோட லிவிங் ஏரியா இருக்கோம். இந்த ஹாலில் பார்த்தீங்கன்னா மேலே ஃபால் சீலிங் ஒர்க், லைட்டிங் ஒர்க்லாம் சும்மா தரமாக பண்ணியிருந்தாங்க. வால் டு வால் நல்லா பெரிய டிவி ஷோகேஸ் கொடுத்தாங்க. இப்போ நம்ம அந்த வீட்டோட மாஸ்டர் பெட்ரூம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா கபோர்ட் ஒர்க் மட்டும் பண்ணியிருக்காங்க. காமனாக ஒரு டாய்லெட் ஒன்று கொடுத்துருக்காங்க. அது வெஸ்டர்ன் டைப்பில் டாய்லெட் ப்ரொவிஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா கிச்சன் ஏரியா. இந்த கிச்சன் பார்த்தீங்கன்னா ஒரு மாடலர் கிச்சன் டைப்பில் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாக எல்லா கபோர்ட் ஒர்க் எல்லாமே இருக்குது. கிச்சனுக்கு பின்னாடி அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு ஓடிஎஸ் ஏரியா பண்ணி கொடுத்தாங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா ஒரு ஹாலு, ஒரு கிச்சனை, ரெண்டு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. ஒரு பெட்ரூமில் அட்டாச் பாத்ரூமும், இன்னொரு பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா காமனாக ஒரு டாய்லெட் கொடுத்தாங்க. இந்த வீட்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 45 லட்ச ரூபா வரும். ப்ரைஸ் நெகோசியபிள் பண்ணிக்கலாம். இந்த வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஹவுசிங் லோனுமே பண்ணி தந்துடலாம். இந்த வீட்டை பற்றி நீங்கள் மேலும் தெரிஞ்சுக்கணும்னா டிஸ்பிளேல தெரியிற நம்ம நம்பர் கால் பண்ணி சீக்கிரமாக புக் பண்ணிங்க. மதுரையில் பனங்காடின்ற ஏரியாவில் இருக்குது. 45 லட்ச ரூபாய்க்கு ஒரு 2 BHK வீடு தெற்கு பார்த்த மணி இருக்குது. Thank you.